வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் வித்தியாசமான ஒரு முட்டை ஆம்லெட் செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி முட்டை ஆம்லெட் விதம் விதமாக செய்யலாம். அதில் இன்றைக்கு ஒரு விதமாக நான் முட்டை ஆம்லெட் செய்ய போகிறேன். பாருங்கள், அவிச்ச முட்டை ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். வெள்ளைக்கருவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு ஒரு சிட்டிகை உப்பு விட்டு நல்லா வெள்ளைக்கருவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஊற்றிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வருது. தக்காளி பழம் பாதி எடுத்து அதையும் குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். கேப்சிகமும் எடுத்து குட்டி குட்டியாக நான் நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா இருக்கும். இந்த முட்டை ஆம்லெட் செய்து முடிய நாங்கள் பானோட ரொட்டியோட சரி சாப்பிடலாம். தக்காளி சோஸ் சேர்த்து சாப்பிடக்கலாம், நல்லா இருக்கும். பாருங்க, கேப்சிகத்தையும் அதனோட மேலே தூவிட்டு இதெல்லாம் ஃப்ரெஷ் தான். இப்போ நாங்கள் இது நல்லா வேகாது, ஒரு அரைப்பதத்துக்கு தான் லேசாக வெந்திருக்கும். நல்லா இருக்கும் ரொட்டியோட சாப்பிடும்போது. பாருங்க, காரத்துக்கு மிளகுத்தூள், வெட்டுத்தூள், லேசாக உப்புத்தூள், இது மூன்றும் தான் சேர்க்கிறேன். மிளகுத்தூள், உப்புத்தூள், கட்டத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு சொட்டு நாங்கள் மூடி வச்சோம்னு சொன்னால் டக்குன்ட்டு அது வெந்துடும். பாருங்கள், பார்க்கவும் ஒரு அழகாக இருக்குது. இந்த முட்டை ஆம்லெட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ பாருங்கள், முட்டை வெந்துட்டுது. நான் இதை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிருக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்கள் பானு. நன்றி உறவுகளே.